வணக்கம். இந்த பதிவில் ஜன்னல் பற்றிய வாஸ்து குறிப்புகளை தெரிந்து கொள்வோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். அனைத்து ஜன்னல்களும் வெளிப்புற சுவரில் அமைந்திருக்க வேண்டும். ரூமுக்குள் ஜன்னல் கதவுகள் திறக்கும்படி இருக்கக்கூடாது. பெரிய ஜன்னல்களை வடகிழக்கு திசையிலும் சிறிய ஜன்னல்களை தென்மேற்கிலும் வரும்படி அமைக்க வேண்டும். மொத்த ஜன்னல்களை கூட்டினால் அது இரட்டைப்படையில் வர வேண்டும். உங்களுடைய அலுவலகத்தில் திறந்த ஜன்னல்கள் உங்கள் முதுகுப்புறம் இருப்பது போல் ஒருபோதும் உட்காரக்கூடாது. அவ்வாறு உட்கார்ந்தீங்க அப்படின்னா அது உங்கள் சக்தியை குறைக்கும், மேலும் தன்னம்பிக்கையும் குறைக்கும், மன அழுத்தத்தை அதிகரிக்கும். எனவே நீங்கள் ஜன்னலின் உங்கள் முதுகுப்புறம் வராதவாறு பார்த்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவலை பெற என் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.